வணக்கம், welcome to சுவை 6. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கேழ்வரகு களி. அதாவது நான் இரண்டாவது டைமாக செய்கிறேங்க. ரொம்பமெல்லாம் இது செஞ்சு பழக்கம் இல்லை. மாவு எவ்வளோ எடுத்தோமோ அதே அளவுக்கு தண்ணி வந்து 3 டம்ளர் எடுத்திருக்கேன். அதாவது 3 கப் எடுத்திருக்கேன். எந்த டம்ளரில் எடுத்தால் டம்ளரில், கப்பில் மாவு எடுத்தோம்னா அதே அளவில். ஆனால் அப்படி எடுக்கக்கூடாதுங்க, அது ஒரு சின்ன மிஸ்டேக். 2.75 எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். 2.75 ஒரு கப்பு மாவுன்னா 2.75 கப்பு தண்ணி. அந்த தண்ணியிலேயே கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து அதை தனியாக கரைச்சி வச்சுக்கிறோம். இப்போ வந்து அதை ஊற்ற போகிறோம். தண்ணி நல்லா கொதிக்கணுங்க. பாருங்கள், இப்போ ஊற்றிட்டேன். நல்லா தண்ணி கொதிக்கும் போது ஊற்றிருக்கிறேன். இப்போ அதை நல்லா கலந்துவிட்டு அதுக்கப்புறம் மாவை அப்படியே போட்டு கிளறினேங்க. அதில் என்ன ஆச்சுன்னா, நான் வந்து பழைய காலம் மாதிரி திடுப்பில் கிளறி பார்த்தேன், அது எனக்கு சரியாக வரல. இதே கரண்டியில் கிளறி இருந்தால் கரெக்டாக இருக்கும். சின்ன சின்ன கட்டி விழுந்துச்சு. நம்ம ரெண்டாவது டைம் தாங்க செய்கிறோம், அதனால் சரி பரவாயில்லன்ட்டு நல்லா கிளறி எடுத்தால் அந்த கட்டியும் சரியாயிடுச்சு. ஏன்னா கொஞ்சோண்டு இலக்கமாக இருந்ததுங்க. இதெல்லாம் ஃபஸ்ட்டு பிகினர்ஸாக இந்த மாதிரி தான் ஒவ்வொரு ரெசிபியுமே நான் செய்யும்போது சில சொதப்பல் அதை நானே கரெக்ட் பண்ணி அப்படி வருவேங்க. செய்யலின்ட்டு இல்லை. இதே ஃபஸ்ட் டைம் நான் களி செஞ்சப்போ எப்படி செஞ்சேன்னா, இதை வந்து அப்படியே ஒரு வாணலில் போட்டு இந்த மாதிரி கிளறி எடுத்துக்கிட்டு அதை வந்து ஒரு கப்பில் எடுத்து அதை வந்து குக்கரில் 2 நிமிஷம் விசில் போடாமல் வச்சு எடுத்தேங்க. அப்படியும் செஞ்சேன், அதுவும் நல்லா தான் இருந்தது. அதை விட இது ரொம்ப பெஸ்ட்டாக இருந்ததுங்க. இது என்னென்னா தண்ணி அளவாக வைக்கணும் ஒன்று. இப்போ ரெண்டாவது இந்த மாவை வந்து லைட்டாக கரைச்சி ஊற்றுனோம்னா அந்த கட்டி வராது. அது வந்து நான் கற்றுக்கிட்டேன். மூணாவது டைமும் நான் செய்யும்போது உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். அப்போ வந்து இன்னும் பர்ஃபெக்டாக செய்வேன்னு நான் நினைக்கிறேங்க. இருந்தாலும் நம்மளோட பெஸ்ட்டை சொல்கிற மாதிரி நம்மளோட சொதப்பலே சொல்லணும். இதில் வந்து சின்ன சின்ன கட்டி விழுந்தது தான் என்னோடய சொதப்பல். இந்த மாதிரி எப்படியோ ஒரு வழியாக கிளறி எடுத்துட்டேங்க களியை. இப்போ பார்த்திங்கன்னா சட்னி, இது வந்து கடலை சட்னி, நிலக்கடலை சட்னி, வேர்க்கடலை சட்னி எப்படி வேணால் சொல்லலாம். பாருங்கள், அந்த பருப்பு வறுத்து எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி மிளகா 2, புளி, சீரகம், மல்லி, இவ்வளவுதாங்க சேர்த்த போகிறோம். உப்பு சேர்த்து அரைச்சிக்கிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. கொங்கு ஸ்டைல் வேர்க்கடலை சட்னி, நிலக்கடலை சட்னி, கிரவுண்ட்நட் அது சட்னி அப்படி சொல்லலாம் இங்கிலீஷு சொல்கிறோன்னா. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அருமையாக இருக்குங்க. வெள்ளை சாதத்துக்கே சூப்பராக இருக்கும். இந்த கேழ்வரகு களிக்கு, ராகி களிக்கு சொல்லவே வேண்டாம், அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நிறைய ரெசிபி சில சொதப்பல்ல இருக்குது என்கிட்ட. அதை வந்து நான் கரெக்ட் பண்ண பண்ண உங்களுக்கு நான் வீடியோ கொடுக்குறேன். இது ஆனால் டேஸ்ட் அட்டகாசமாக இருந்ததுங்க. டேஸ்ட்டில் வந்து எந்த மாற்றம் இல்லை. கொஞ்சம் இலக்கமாக போச்சு, அவ்வளவுதான். ஒரு நூல் இலக்கமாக போச்சு, இல்லை இன்னும் நல்லா உருண்டை வந்து பர்ஃபெக்டாக உருட்டிருக்கலாம், அவ்வளவுதான். மற்றபடி சூப்பராக இருந்ததுங்க. என்னோட ஈஸி கலர் கோலம், இல்லத்தரசி கோலம் சேனலையும் பாருங்கள். அது பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.